அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் மானம், kural எண் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. மருந்தோ மற்று ஊன் ஓம்பும் வாழ்க்கை பெருமைமிகு பீடு அழிய வந்த இடத்து. நம் பெருமையையும் மானத்தையும் அழிக்கும் ஒரு இடத்திற்கு நாம் வந்து உணவு உண்டு நம் உடலை மட்டும் வளர்ப்பது என்பது சாவதை தடுப்பதற்கு ஏற்கும் மருந்தோ அது. When someone is eating food for taking care of the body at a place where his pride and honor is disrespected, in that situation is the food a medicine to prevent the death? இந்த குறளை சற்றே மாற்றி படித்தோம் அப்படின்னம்னா பொருள் எளிதில் விளங்கும். பெருமை மிகு பீடு அழிய வந்த இடத்து ஊன் ஓம்பும் வாழ்க்கை மருந்தோ என்று படித்தோம் அப்படின்னம்னா இதனுடைய பொருள் விளங்கும். சில பேர் வந்து வாழ்கிறதுக்காக சாப்பிடுவாங்க, பல பேர் வந்து சாப்பிட்றதுக்காக வாழ்வாங்க. அவ்வளவு பெரிய சாப்பாட்டு பிரியர்களாக இருப்பார்கள். அதில் தவறில்லை. அவங்களா மானத்துடன் உழைச்சு அற்றது அறிந்து துவர பசித்து மாறுபாடு இல்லாத உணவை அவர்கள் சாப்பிட்றதுல எந்த தவறும் கிடையாது. ஆனால் தனக்கு வருமானத்துக்கு வழி இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? வருமானம் வர்றதுக்கான வழியை ஏற்படுத்திக்கணும். அப்படி பண்ணுறதில்ல. எங்கேயாவது போகிறது, யாரு கூடவாவது ஒட்டிக்கிறது, அவங்க போடுற பிச்சையில் சாப்பிட்டுக்கிட்டு வாழ்கிறது. இரவுன்னு சொல்லி ஒரு அதிகாரம் மானத்துடன் எப்படி பிச்சை எடுக்கிறதுன்னு ஐயன் சொல்லியிருக்கார். ஆனால் அந்த பிச்சை எடுக்கக்கூடாதுன்னு இரவு அச்சம் அப்படின்னு ஒரு அதிகாரத்துலையும் சொல்லியிருக்கார். அதனால் அது கூட ஒரு வகையில் பரவாயில்லன்னு எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து நம்மளை மதிக்காத ஒரு இடத்துல போய் நம்ம உட்காந்துக்கிட்டு சாப்பிட்றது. குறிப்பாக சிலர் வந்து வீட்டு மா மாப்பிள்ளையே போவாங்க. எல்லா வீட்டு மாப்பிள்ளையும் நான் குறை சொல்லலை, எல்லா வீட்டு மாமியார் மருமக மாம மாமனாரையும் நான் குறை சொல்லலை. பல வீடுகளில் அந்த மாப்பிள்ளைகள் ஒரு பிள்ளையைப் போலவே பார்த்து கொள்ளப்படுகிறார்கள். ஆனால் சில வீடுகளில் அந்த மாப்பிள்ளை ஒரு எடுபிடி வேலையாள் மாதிரி அங்கே நடத்தப்படுகிறார். அதற்கு காரணம் மா மாமனார் மாமியார் அல்ல, மாப்பிள்ளை தான் காரணம். அவன் ஒரு நிலையான வருமானத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்காக ஒரு வேலைக்கு செல்வதில்லை, தன்னை மேம்படுத்திக் கொள்வதில்லை, கற்றுக்கொள்வதில்லை. வாழ்க்கையில் மானம் என்பது சுத்தமாக இல்லை. இப்படிப்பட்ட ஒருவன் வாழ்றது எதுக்காக அப்படி போய் வாழ்கிறான்? சாப்பாடு வேணுங்கிறதுக்காக தான் வாழ்கிறான். ஏன்னா அடிப்படையான ஒரு விஷயம் சாப்பாடு. கிழிஞ்ச துணியை கூட போட்டுக்கலாம், கிழிஞ்ச ஓலை குடிசையில் கூட போய் படுத்துக்கலாம். ஆனால் சாப்பாடு இல்லைன்னா உயிர் வாழ முடியாது, பசி பிச்சு எடுத்துரும். அதனால் அந்த சாப்பாட்டுக்காக போய் அப்படி மானம் இழந்து சில பேர் வந்து வீட்டு மாப்பிள்ளையாக சில வீடுகளில் இருப்பார்கள், மிகச்சில வீடுகளில் இருப்பார்கள். இதே நிலை அரசியல் கட்சிகளிலும் நடக்கும். மதிக்கவே மாட்டாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கும். அதில் போய் இருந்தோம் அப்படின்னோம்னா ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே வாங்குறதுல சில சிந்தும் சிதறும், அதை நம்ம வந்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சில அல்லக்கைகள் அந்த கட்சியில் போய் இருப்பாங்க. அந்த கட்சி போய் அடுத்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் அந்த கட்சிக்கு தாவி அங்கேயும் போய் இதே வேலை செய்வாங்க. இவங்கெல்லாம் எதுக்காக செய்கிறாங்க? தான் சாப்பிட்ணும், தன் குடும்பம் சாப்பிட்ணும், இப்படிங்கிறதுக்காக போய் செய்கிறாங்க. இப்போ இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த உடம்பை வளர்த்துறியே, எதுக்காக அந்த உடம்பை வளர்த்துற? உனக்கு மானம் கிடையாது, ரோஷம் கிடையாது, வெக்கம் கிடையாது, வேலைக்கு போகிறது கிடையாது, சம்பாதிக்கிறது கிடையாது. ஆனால் யாரோ போடுற பிச்சையில் மானம் இழந்து மரியாதை இழந்து போய் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற. இது எதுக்காக சாப்பிட்ற? இதுக்காக இந்த உடம்பை வளர்த்துற? நீ சாப்பிட்ற சாப்பாடு சாப்பாடா அல்லது நீ சாகாமல் இருப்பதற்கான ஒரு மருந்தா அப்படின்னு ஐயன் கேட்குறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ மா உணவு சாப்பிடல, மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற, சாவை தள்ளி போட்டுட்டு இருக்கிற, அவ்வளோதான். மற்றபடி உன் வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு சிறப்புமே இல்லை. மாறாக நீ என்ன பண்ணணும்? மானமிழந்து நிற்கும் அந்த இடத்தை விட்டு வெளியே வர வேண்டும். மூட்டை தூக்கலாம், கைவண்டி இழுக்கலாம், சாக்கடையை சுத்தம் பண்ணலாம், தூய்மை பணியாளராகலாம். இதுக்கு பெரிய படிப்பெல்லாம் தேவையில்லைங்க. கொஞ்சம் படித்து கொஞ்சம் அறிவு பெற்று ஒரு சொந்தமாக தொழிலே ஆரம்பிக்கலாம், ஒரு பொட்டிக்கடை வைக்கலாம். இப்படி எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்குது. இதை விட்டுட்டு போய் எங்கேயோ ஒரு இடத்துல போய் அண்டிக்கிட்டு உன்னை ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க, உன்னுடைய பெருமையை கே கெடுக்கிறாங்க. அப்படிப்பட்ட இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு நீ அவங்ககிட்ட போய் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறியே, உடம்பை வளர்த்துறியே, நீ சாப்பிட்றது உணவா மருந்தா? என்ன மருந்து அது? உன்னுடைய சாவை தள்ளி போடும் மருந்தா? என்ன அழகான ஒரு குறளுங்க. நீங்கள் அந்த நான் சொன்ன அந்த வரிசையை மாற்றி படித்து பாருங்கள், அற்புதமான குறள். மருந்தோ மற்று ஊன் ஓம்பும் வாழ்க்கை பெருமை பீடு அழிய வந்த இடத்து. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், கிருஷ்ண திருநிலை வழி கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணமலை நாள். நன்றி. Doctor Selva YouTube channel share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.